ஓசூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தண்ணீரின்றி தக்காளி பயிர்கள் காய்வதால் 60 விழுக்காடு விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பகுதியில் அதிகளவு தக்காளி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடுமையான வெயில் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறையால் தக்காளி விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. செடியிலேயே தக்காளி பழங்கள் சிறுத்து வெம்பி விடுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். 60 விழுக்காடு விளைச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். தக்காளி விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றின் விலை அதிகரித்துள்ளது. இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக மேட்டுப்பாளையத்தில் உள்ள கூட்டுறவு விற்பனை சங்கத்துக்கு உருளைக்கிழங்கு வரத்து குறைந்துள்ளது. இதன் காரணமாக அவற்றின் விலை வெகுவாக அதிகரித்துள்ளது. 45 கிலோ கொண்ட உருளைக்கிழங்கு மூட்டை 2000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது 3500 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது.